பரவாயில்ல, பயமா இருக்கா? பயப்படாத.
அண்ணே யாரது? அண்ணே அண்ணே. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை. டாக்ஸி!
அண்ணே அண்ணா அண்ணா படிக்கிறியா? பயந்தாங்குள்ளி.
இது பேசாதே.
அண்ணா பயப்படாத, நான் உன் தம்பி தான்.
தம்பியா?
என்ன இதெல்லாம் பேச ஆரம்பிச்சிருச்சு? இது என்ன கனவா, பயமா, பிரம்மையா? ஐயோ, இது நிஜமா? நிஜம்தான். நான் உன் தம்பி. என்ன கொன்னுட்டாங்க, ஆவியா வந்திருக்கேன். ஆவியா? ஆவியார, ஹலோ, நீங்க அட்ரஸ் மாறி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பக்கத்து வீட்டுல ஒரு ராம இருக்கான், பேரு கோதன் ராம. நான் எங்க அம்மாவுக்கு ஒரே பிள்ளை, எனக்கு தம்பியே கிடையாது. ஐயோ, கொஞ்சம் நில்லுன்னு. அப்பா சாகுற வரைக்கும் எனக்கும் ஒரு அண்ணன் இருக்கிறதே தெரியாது. அப்பா சாகும் போதுதான் உண்மையை சொல்லிட்டு போனாரு. பயப்படாதுன்னு, நான் சத்தியமா உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டேன். நீ அம்மா கிட்ட போய் நாம ரெண்டு பேரும் ரெட்ட குழந்தைங்க தானா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வா. அப்புறமா நான் எல்லாத்தையும் சொல்றேன். என்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுங்களேன். நான் ஆவியா வந்திருக்கிற அம்மாவுக்கு தெரிய வேணாம், அப்பா செத்ததும் அம்மாவுக்கு தெரிய வேணாம். ஏன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க. என்ன? சரி, ஹலோ ஹலோ, இப்ப நான் போலாமா? பயந்தாங்குள்ளி. சரி, சீக்கிரமா போயிட்டு வா. ரொம்ப thanks தம்பி. ஹலோ, இருக்க சொல்லு. இது வேற சொல்லணுமா? அதான் கதவெல்லாம் தன்னால அடிச்சுக்கிறேன். அடே, சாரி சார், தம்பி சார். அடேன்னு கூப்பிடேன். அடேன்னு ரொம்ப அடக்கமான பிள்ளை, ஆனா கண்ணுக்கு தான் தெரியல. நான் அம்மா கிட்ட கேட்டேன், நாம ரெண்டு பேரும் ரெட்ட பிள்ளைங்க தானே, நான் அண்ணன், நீ தம்பி. நீ நேரையே வந்திருக்கலாமே, எதுக்கு அப்படி ஆவியெல்லாம் வந்து பயமுறுத்துற? எல்லாத்தையும் விவரமா சொல்றேன். என்ன கதற கதற மலையில இருந்து புடிச்சு தள்ளி விட்டுட்டானுங்க பாவி பசங்க. அண்ணே, நிறைவேறாத ஆசையோட செத்தா ஆவியா அலைவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பிய, அதான் அலையிற. என்னையும் அப்பாவையும் கொன்னுப்புட்டு அந்த பாவி பசங்க எல்லா சொத்தையும் அனுபவிக்கிறாங்க. அவங்களை எல்லாம் தண்டிச்சு நீயும் அம்மாவும் அந்த சொத்தையெல்லாம் அனுபவிக்கணும். ஆமா. அட பாவி பசங்களா, அவங்கள நான் கவனிச்சுக்கிறேன். தம்பி தம்பி, உன் குரலை மட்டும் நான் கேட்கிறேன், உன்னை பார்க்க முடியாதா? அண்ணே, ஆவி உண்டுன்னு முழு மனசோட நம்பி என்ன பார்க்கணும் பார்க்கணும்னு மனசுக்குள்ள தியானம் பண்ணி கண்ணை திறந்து பாரு, உன் கண்ணுக்கு மட்டும் நான் தெரியுவேன்.
தம்பி, நான் ஆவி உண்டுன்னு நம்புறேன். நீ என் கண்ணுக்கு தெரியணும், நான் உன்னை பார்க்கணும். தம்பி, நீ என் கண்ணுக்கு தெரியணும், நான் உன்னை பார்க்கணும். அட, அசல் என்ன மாதிரியா இருக்க? ஆனா கொஞ்சம் அசடு மாதிரி இருக்க. மாதிரி இல்ல, அசல் அதேதான். அப்பாவோட அடிக்கடி சொல்லுவாரு அசடு அசடுன்னு. ஆனா அண்ணே, நீ ஹீரோ மாதிரி. மாதிரி என்ன, ஹீரோவே தான். என்ன எஸ்டேட்டுக்கு அப்புறம் போலாம்?
ஆ போலாம் போலாம். ஆனா ஒரு சிக்கல், அம்மா கிட்ட ஏதாவது பொய் சொல்லி தான் சமாளிக்கணும். அம்மா என்ன தனியா போறதுக்கு அனுமதிக்காது. ஆமா, அது வரைக்கும் நீ எங்க தங்க போற?
நான் எங்க தங்குவேன்? ஏதாவது புளிய மரம் முருங்கை மரம், அதான் எனக்கு வசதி. அந்த புளிய மரத்தெல்லாம் தங்கும் போது பேய் பிசாசுங்கிட்ட மாட்டிக்காத, ஜாக்கிரதையா இரு. என்ன இப்ப நீதான் ஆட்டாடாட்டம் பேசுற? ஏய் அண்ணா வரேன். என்னடா அது, எஸ்டேட்டு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இந்த மலைக்கு கூட்டிட்டு வந்திருக்க?
இது ஒரு முக்கியமான இடம், அதனால்தான் இங்க கூட்டம் வந்தேன்.
என்ன முக்கியமான இடம்?
பேசாம வா, சும்மா சும்மா பேசக்கூடாது. ரொம்ப வள வளன்னு பேசிட்டே இருக்க, நீ காரியத்தை பார்க்க மாட்டேங்கிற. இங்க வாரு.
என்னடா அது இவ்வளவு பெரிய பாதாளமா இருக்கு?
தைரியசாலி, உனக்கே இவ்வளவு பயமா இருக்குல்ல, எனக்கு எப்படி இருந்திருக்கும்? இந்த பாதாளத்தில் தான் என்ன புடிச்சு தள்ளி விட்டானுங்க அந்த கொலைகார பாவிங்க. அவங்களை எப்படியாவது நீ பழி வாங்கணும்.
ம், வாங்கலாம் வாங்கலாம் வா.
என்னது வழிய கடையில வாங்குற மாதிரி சொல்ற? பழி வாங்கலாம்
போதுமா?
இங்க ஒரு தேயிலை ஃபேக்டரி இருக்கு, கொட்ட கொட்டன்னு மிஷின் சத்தம். இதோ மலை மேல இன்னில இருந்து அந்த தலைவலியை நீ தான் பாத்துக்கணும்.
அண்ணே அண்ணே, இதானே செம்பகம்.
என்னடி மீனாட்சி, சொன்னது என்னாச்சு? நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காற்றோடு போயாச்சு. சி து து வா வா.
ஏ, என்னடா அது பைத்தியம் மாதிரி இருக்க? ஐயோ, ஏன் இப்படி இருக்க? என்னடா என்ன கேக்குற? ஐயோ பாவம், நீ போய் அவ கூட பேசி என்னன்னு கேளுன்னு. ம் சரி, இங்க ஏறு வர. செம்பகம், பேசு போ.
ஆ, அஸ்கு புஸ்கு, நீ கல்யாணம் இல்ல, அவனைதான் கொன்னுட்டாங்களே.
யாரு?
நீதான் நீதான் லிங்கப்பா. டேய் வரேன்டா, உன் குடல உருவி உன்னை என்ன செய்யற பாருடா.